வணக்கம். நிப்டி ஜூலை ஃபியூச்சர்ஸ் ட்ரெண்டு ஜூலை 12, 2024 அன்று எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 8:44, ஜூலை 12, 2024. இப்போ நேற்றைய க்ளோசிங் வந்து பார்த்திங்கன்னா 24,382.65. இப்போ கிஃப்ட் நிஃப்டி என்ன இதில் ட்ரேட் ஆகுதுன்னா 24,455 அப்படிங்கிற நிலையில் வர்த்தகமாகி கொண்டிருக்கிறது. இப்போ நம்ம முதல்ல ட்ரெண்டை பார்க்கணும். இப்போ நேற்று கேண்டிலை வச்சு செக் பண்ணும்போது, இன்றைக்கு கிஃப்ட் நிஃப்டி வச்சு பார்க்கும்போது என்னுடைய ஃபார்முலா படி ட்ரெண்டு அப்பு. சரி, இப்போ 24,455இல் ஓப்பன் ஆக போகுதுன்னு ஒரு அசம்ஷன் வச்சுக்கலாம். இங்கிருந்து ஏன்டா கிஃப்ட் நிஃப்டி அந்த நிலையில் தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இதற்கு மேலே போனால் அப் ட்ரெண்டு, அப் டார்கெட் வந்து 24,510. அதே சமயம் கீழே விழுந்தால் வந்து 24,396 என்ற நிலையை அடைய வாய்ப்புண்டு. இதுதான் இப்போதைக்கு நிலைகள். அதாவது 24,396 கீழே, 24,510 மேலே. இதுதான் இப்போதைய நிலைகள். இது வந்து நார்மல் ட்ரேடிங்கு. இப்போ சரி, இப்போ என்ன நிலைகள்னு இதற்கு மேல் போனால், அதாவது 24,510ஐ கடந்தால் என்ன ஆவது, 24,396ஐ உடைத்தால் என்ன ஆகுதுங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ 24,510ஐ கிராஸ் பண்ணும்போது இது என்னென்னா 24,537 வீக்லி ரெசிஸ்டன்ஸ் ஒன்று இருக்குது. இது வந்து அப் ட்ரெண்டை தடை செய்யும். இது வந்து மேலே போக விடாமல் தடுக்கும். அதையும் கடந்தால் 24,616 வரை போக வாய்ப்புண்டு. இது மேல்நிலைகள். சரி, இப்போ கீழ்நிலைகள் பார்ப்போம். 24,396ஐ உடைத்தால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நேராக 24,241க்கு போக வாய்ப்புண்டு. ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை செய்யுங்கள். அப்புறம் வீக்லி சப்போர்ட் பார்த்திங்கன்னா 24,212இல் ஒன்று இருக்குது. ஸோ இதுதான் கீழ்நிலைகள். இப்போ நான் ட்ரெண்டை சொல்லிட்டேன், மேல்நிலைகள் மற்றும் கீழ்நிலைகள் இரண்டையும் சொல்லிட்டேன். அதற்கு தகுந்தாற்போல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறவாமல் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் உங்களது நண்பர்களிடம் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.